ராதிகா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்குங்க அண்ணி. ஷாப்பிங் போலான்னு வந்தேன், அதான் இங்க வந்து போலான்ட்டு இருக்கேன்.
நீ ஷாப்பிங் போகணும்னு சொல்ல உடனே தான் எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. நானும் ஷாப்பிங் போகணும், ஒரு பொருள் வாங்கணும். சரி சரி தே, நான் போய் ஷாப்பிங் போயிட்டு வந்துடுறேன்.
சரி மருமோளே, சரி. ஏம்மா உன் மருமோளை பாத்தியா? ஏன்டி நல்லா தானே பேசுனா? ஏ நல்லா பேசுனா. நான் ஷாப்பிங் போகணும்னு சொல்றேன், இப்பதான் அவளுக்கும் ஷாப்பிங் போகணும்னு ஞாபகம் வந்திருக்கா. எதுக்கு கேட்டாலும் எனக்கு போட்டியெல்லாம் அவ பண்ணின்னு இருக்கா. மவளே அப்படிலாம் பேசாத. நீ உன் மருமகளை விட்டு கொடுப்பியாக்கும். மகளை பத்தியா புது வாட்ச் வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு என்கிட்ட பீத்திட்டு இருப்பா.
ராதிகா, இந்தம்மா வாட்ச் இது உனக்கு தான். போன மாசம் வந்தப்போ இந்த வாட்ச் ரொம்ப நல்லா இருக்குன்னு நீ சொன்னல, அதான் இதே மாதிரி உனக்கு ஒரு வாட்ச் போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வாங்கிட்டு வந்தேன்.
Thanks அண்ணி. மருமோளே ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன், நீ போய் சாப்பிடு போ.
சரிங்க அத்தை.
ஏண்டி உன் அண்ணியை பத்தி இப்பயாவது புரிஞ்சுக்கோ. உன் அண்ணி என்னைக்குமே உனக்கு நல்லதுதான் பண்ணுவா. ஏண்டி அவ என்னைக்குமே தனக்குன்னு வாழ மாட்டா. உன்னை ஒரு கூட பிறந்தா தங்கச்சி மாதிரி தான் நினைச்சுன்னு இருக்கா. ஒருபோதும் உன்னை போட்டியா நினைச்சதே இல்ல. அதே மாதிரி இதுக்கப்புறம் அவளை நீ கூட போறதெல்லாம் நினை, அப்பதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் சொல்லிட்டேன். சீக்கிரமா உனக்கு சுடு சுட உப்புமா கிண்டிட்டு இருக்கவா.
இதோ வரத்தே.
என்ன இது, மருமகளுக்கு உப்புமா கிண்டுதான் மாமியாரு. என்ன நடக்குது இங்க? இந்த மருமகள மத்தியானத்துக்கு கப்பல்ல சோறு வச்சிருக்கேன்னு, கப்பல்ல சோறு, அதுக்கு பக்கத்துல மீன் கறி, அதுக்கு பக்கத்துல முட்டை வச்சிருக்கேன். மதியானம் நல்லா சாப்பிடு சரியா?
எதுக்கு அத்தை, ஏதாச்சும் ஒன்று வச்சா போதுமே, ஏன் இவ்வளோ வச்சிருக்கீங்க?
இருக்கட்டும் மருமகளே, பேக்குள்ள வச்சுக்கோ. இந்தா.
சரிங்க அத்தை, ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன். நாத்து, நான் போயிட்டு வரேன்.
என்னம்மா உனக்கு என்ன பைத்தியம் கீத்த புடிச்சு வச்சா? ஏண்டியா இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த, என்னாச்சு உனக்கு? நான் நல்லா தான் இருக்கேன். உன் மருமகள தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு கிடைக்க. ஏன் உன் மருமக வேலைக்கு போனா சோறு பொங்கி எடுத்துட்டு போக மாட்டாளா? நீ தான் கப்பல்ல சோறு, சோத்துக்குள்ள முட்டை, அந்த மீன் இந்த மீன் வச்சு வச்சு கொடுத்தானு பிரியா. இங்க பாரு, நான் உங்ககிட்ட ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். இங்க பாரு, நான் சின்ன வயசு இருக்கும்போது நல்லா படிக்கணும், நல்லா படிச்சு வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா எங்க அப்பா காரு மூணாவது போட நிறுத்திட்டாரு. ஆனா இப்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு. என் மருமக நல்லா படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போறான், கை நிறைய சம்பாதிக்கிறா, வீட்டை நல்லா பாத்துக்கிறா. இந்த வீட்டுக்கே ஒரு தூண் மாரி தெரியுமா? அவளுக்கு சோறு செஞ்சு கொடுக்கறதுனால உனக்கு என்ன பிரச்சனை? கூடி இருக்கிற வீட்டுல கும்மி அடிச்சுட்டு போயிடாத, நல்லா இருப்ப. உன் மாமி வீட்டுக்கு போய் சேரு.
எத்தே சீக்கிரம் சாப்பிடுவாங்க, மணி 9 ஆக போகுது.
மருமவள வயிறு பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்டுமா?
எத்தே 9 மணி ஆகும், 3 நிமிஷம் தான் இருக்குது. நீங்க இப்பவே சாப்பிட்டாதான் அப்புறமா சீரியல் போட்டுடுவான். நீங்க சாப்பிடுங்க இப்பவே. நீங்க சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு பக்கமா இருக்க போகுது, அதுக்கப்புறமா அது செரிச்சிடும் இல்லையா?
சரி மருமவளே, நீ போய் சோத்த போடு. சரி சாப்பிட்டுட்டு சீக்கிரமா தூங்குனா காலையில சீக்கிரமா எழுந்திருக்கலாம்ல, நல்ல தானே.
போட்டுட்டான், அடுத்த போட்டுட்டான். அட பாவி, இப்படியா ஒரு மனுஷன் கொடுமைப்படுத்துவா இந்த மாமியாக்காரி? உனக்கு இந்த நிலைமையா? சம்மதிக்காத, அதுக்கெல்லாம் சம்மதிக்காத, சம்மதிக்காத, ஒத்துக்காதா. ஐயோ பாவமே. அப்படித்தான் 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 போடு, அப்படித்தான். மருமகள்னா கொக்கா.
அடாச்சே, சரியான சீரியல் பையத்தை கல்யாணம் பண்ணி வச்சிட்டான். கைய கடிக்கா, ஐயோ கைய விடு, கைய விடு.
ஐயோ சாரிக்கத்தை சாரிக்கத்தை, நான் சீரியல் பாக்குறதுல உங்க கையை கடிச்சு போட்டு என்ன மன்னிச்சிருங்கத்தே.
அடி பாவி மருமவளே, விட்டு இருந்தா 5 வேலையை கடிச்சு முழுங்கிட்டு இருப்பியே. ஐயோ என் காலு காலு காலை விடு, காலு காலு.
அத்தே என்னை மன்னிச்சிட்டுங்க சொல்லுங்க அத்தை, இப்பதான் நான் காலை விடுவேன்.
அடி பாவி, நான் மன்னிச்சிட்டேன், ஏந்திரு.
ஏமா ஏதாவது பிரச்சனையா? மாமியா மருமகள் சேர்ந்துக்கிற சண்டையை வாங்கிக்கின்னு என் உசுரை வாங்காம விட மாட்டாளுங்க. எட்டி chinnaponnu என்னாச்சுடி? எங்க வந்துட்டீங்களா? ஏட்டி ஏன்டி காலைல விழுற? என்னங்க என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க, இல்லைன்னா உங்க காலை விட மாட்டேன். என்னை மன்னிச்சிருங்க. ஏன்டி என்ன தப்பு செஞ்சு போட்டேன் நான் உன்னை மன்னிக்கிறதுக்கு? தப்பு தாங்க செஞ்சு போட்டேன், தப்பு தான் செஞ்சு போட்டேன். ஏம்மா இவளுக்கு என்னதான் ஆச்சு? ஏதாவது பைத்தியங்கிட்டே புடிச்சு போச்சா?
என்ன ஏட்டா கேக்குற, உன் பொண்டாட்டிக்கிட்டே கேளு.
chinnaponnu என்னன்னு இப்ப நீ சொல்றியா இல்லையா? என்னங்க நான் சீரியல் பார்த்துட்டு இருந்தேன்னா அதுல மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டை வந்து பிடிச்சி அந்த கோவத்துல உங்க அம்மா கையை பிடிச்சி கடிச்சு போட்டேன்.
உண்மையாமா?
ஆமால, கொஞ்சம் இல்லைன்னா உன் பொண்டாட்டிய கையை கடிச்சு துப்பிருப்பா. பாதி கடிக்கிறதுக்குள்ள நான் கையை இழுத்துட்டேன், இல்லைன்னா அவ்வளோதான்.
உடிடி கால. என்ன மன்னிச்சுட்டு சொல்லுங்க. மன்னிச்சிட்ட மன்னிச்சிட்ட, போய் உட்காரு போ. இப்பதாங்க எனக்கு நிம்மதியா இருக்கு. வயிறு பசிக்கு போய் சோத்த போட்டு கொண்டு வா. மத்தியானம் வச்ச மீன் குழம்பு நல்லா சூடு பண்ணி வச்சிருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இதை போய் கொண்டு வரேன். ஏன் அதை சாப்பிட்டு போட்டு கையை கழுவாம உட்காந்துருக்கீங்க? போங்க அத்தை, கையெல்லாம் காஞ்சி போச்சு, போய் கழுவுங்க போங்க.
நீ எப்ப சோத்த போட்ட, நான் எப்ப துண்ணேன்?
ஏன் அத்தை போய் சொல்றீங்க? ஒரு தட்டு நிறைய சோத்தை போட்டு அதுல மீன் குழம்பு ஊத்தி 5-6 துண்டு மீனை போட்டு கொண்டாந்து சாப்பிட்டுட்டு இப்படி போய் சொல்றீங்க அத்தை.
யாரு நீ தட்டு நிறைய சோத்த போட்ட, அதுல முழுக்க முழுக்க குழம்பு ஊத்துன? ஏன் போய் சொல்ற?
ஆமா அத்தை, நான் தானே சோத்தை போட்டேன். அம்பாரமா குச்சி வச்சிருந்தேன், அப்படியே நீங்க லபுக்கு லபுக்கு லபுக்குன்னு போட்டு சோறெல்லாம் குறைஞ்சு போச்சு.
எல்லாம் என் தலை எழுத்து.
என்னங்க அத்தை அப்படிலாம் அடிக்காதீங்க, மண்டையில இருக்கிற மூளை பிதுங்கி வெளியே வந்துரும்.
எது இந்த அடிக்கா?
நீங்க சொல்றது சரிதான் அத்தை, மண்டைக்குள்ள மூளை இருந்தா தானே வெளியே வரதுக்கு. மண்டைக்குள்ள களிமண் டப்பா தானே இருக்கு.
என்ன சின்னதோர சில மாரி நிக்கிறியே, உன் பொண்டாட்டி மாத்திரம் பேசுற, என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா? ஒண்ணு நான் இருக்கணும், இல்ல அவ இருக்கணும், ரெண்டே ஒண்ணு முடிவு தெரிஞ்சாகணும்.
இன்னைக்கு தான் நீங்க கரெக்டா பேசியிருக்கிறீங்க. எனக்கு காலையில நீங்க சொன்னீங்கல்ல ஊட்டி கொடைக்கானல் 10 நாள் டூர் போய் வரலாம்னு சொல்லிட்டு, அத்தையை வீட்டுல விட்டு நம்ம ஜாலியா போயிட்டு வந்துடலாங்க. அத்தை வீட்டுல பத்திரமா பார்த்துருப்பா, வீடு எந்த பொருளும் போகாது, இங்கேயே தான் இருக்கும். என்னத்தை நான் சொல்ல சரிதானே? ஏங்க இன்னைக்கு சோறு பொங்குறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்குது. எங்கேயாச்சும் போய் ஒரு நல்ல ஹோட்டல்ல பார்த்து சாப்பாடு வாங்கிட்டு வாங்க.
அடிக்கிற வெயில்ல நான் போய் எங்க சாப்பாடு வாங்கிட்டு வர்றது? பேசாத எதனா லெமன் சாதம் புளி சாதம் எதனா கிண்டி போடு.
ஆமா, உங்களுக்கு சோறு வடிச்சு வடிச்சு போட்டுன்னு உட்காந்து இருக்கிறேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் ஆச்சும் ரெஸ்ட் கொடுக்குறீங்களா? டெய்லியும் சோறாக்கு சோறாக்கு சோறாக்கு.
இந்த சாரி எனக்கு எப்படி இருக்கு?
மகளுக்குள்ள சாரியை கட்டிக்கின்னு ஜம்முல இருக்கு இந்த மாமியார். எங்க உங்க அம்மா எங்க டிப்டாப்பா கிளம்பி நிக்கிறாங்க, எங்க போறாங்களா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல.
ஏண்டி பக்கத்து வீட்டு கோமலா இருக்குல்ல, அதுக்கு குழந்தை பிறந்திருக்கான், அதனால பார்க்க போறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
ஓஹோ, ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு இந்த புடவையா? ஒரு ஐடியா வந்துருச்சு.
ஏய் என்னடி மாசம் மாசம்னு பேசின்னு இருக்கா, போய் சோத்த பொங்க போ.
ஏங்க உங்களுக்கு சாப்பாடு தாங்க வேணும், எனக்கு வேலை பார்க்க கூடாது, உங்களுக்கு சாப்பாடு வேணும். இப்ப பாருங்க. ஏமா எங்க மாமியார் இருக்குல்லம்மா, ரொம்ப நல்ல மாமியாருமா. அந்த மாதிரி மாமியார் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். எங்க வெளியில போனாலும் எனக்கு சிக்கன் பிரியாணி வாங்காம வரவே வராது. எப்பவுமே எனக்கு சிக்கன் பிரியாணி தான் வருமே. ஆமாமா உண்மைதான். இப்படி ஒரு மாமியார் கிடைச்சா நான் கொடுத்து வச்சிருக்கணுமா, கொடுத்து வச்சிருக்கணும்.
அடி பாவி.
மர்மோலே,
என்னத்த நீங்க இங்க நின்னுட்டு தான் இருந்தீங்களா? நான் பார்க்கவே இல்ல.
மர்மோலே, இன்னைக்கு நீ சாப்பாடு எதுவும் செய்ய வேணாம். நான் வரும்போது சிக்கன் பிரியாணி இல்ல மட்டன் பிரியாணி உனக்கு எதனா நான் வாங்கிட்டு வந்து தரேன். இன்னைக்கு எதுவும் சோறு கீரை எதுவும் பொங்காதே.
சரிங்க அத்தை, உங்க பேச்ச நான் தட்டுவேனா? சரிங்க அத்தே. போகும்போது எங்க போறீங்கன்னு கேட்க கூடாது, ஆனா வரும்போது எங்க இருந்து வரீங்கன்னு கேட்கலாம்ல அத்தே. இத்தே பிரியாணி வாங்கின்னு வரும்போது நல்லா லெக் பீஸா பார்த்து வாங்கின்னு வாங்க. சூடு ஆறிட்டு போது சீக்கிரமா வாங்கிட்டு வந்து வந்துருங்க தே. அத்தே, நான் பிரியாணி சாப்பிட்டு முடிச்ச உடனே ஸ்வீட் சாப்பிடணும் போல இருக்கும். அதே மாதிரி நீங்க ஏதாவது கடையில ஒரு நல்ல ஸ்வீட்டா பார்த்து வாங்கிட்டு வந்துருங்க.
சரி மர்மோலே, நான் போயிட்டு வரேன்.
மருமகக்காரி ஐஸ் வச்சு பேசும்போதே நினைச்சேன் என் தலையில ஏதோ மிளகா வரைக்க போறான்னு சொல்லிட்டு. நல்லா பச்சை மிளகாய போட்டு அரைச்சிட்டாலே.
எப்படி என் ஐடியா?
ஏய் சின்ன பொண்ணு, எங்க அம்மாவே சாச்சு விட்டியே நீ.
நான் யாரு? சின்ன பொண்ணு இல்ல.
அப்படியா? சரி சரி சரி. அப்புறம் இந்த விஷயம் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் என்னாச்சு? சரி சரி, நான் வைக்கிறேன் வைக்கிறேன். என்னங்க எப்போ வந்தீங்க?
நான் வந்து 1 மணி நேரம் ஆகுது. ஆமா, அப்பெல்லாம் ஏதாக்குறீங்க எப்படிக்கிறீங்கன்னு 2 மணி நேரத்துக்கு பேசுவேன். இப்ப என்ன 1 மணி நேரத்துலயே வச்சுட்டேன்.
அதுவாங்க யாருன்னே தெரியல, ஃபோன் பண்ணாங்க, அதான் 1 மணி நேரத்துல போனை வச்சுட்டேன்.
சரி அது போகட்டும், நீ போய் ஒரு கப் காப்பி கொண்டா போ.
காப்பியாங்க? பால் இல்லையேங்க.
சரி அப்ப நான் கடைக்கு போயிட்டு ஒரு 1/4 லிட்டர் பால் பாக்கெட் வாங்கிட்டு வரட்டுமா?
பால் இருந்தா மட்டும் போதுமாங்க, சீனியும் இல்ல காப்பி தூளும் இல்ல.
நான் கடையிலேயே போயிட்டு காப்பி குடிச்சுக்கிறேன்.
ஏங்க கடைக்கு போறீங்களா? அப்போ ஒரு 5 நிமிஷம் இருங்க, நான் போய் மேக்கப்ல போட்டுன்னு வந்துடுறேன். எனக்கும் ஒரு கப்பு காப்பி வேணும்.
காப்பி குடிக்க நான் கடைக்கே போல, போய் தொலை.
என்ன இதுக்கு மட்டும் இப்படி பேசுறீங்க? கொஞ்சம் கூட பொறுப்பே வேணாமா?
என்னடி பொறுப்பு இல்லை? நான் எல்லாம் பொறுப்பா தான் இருக்கேன்.
காலையில இருந்து கரண்ட் இல்ல, ஈபிக்கு போனை போட்டு என்ன ஏதாச்சுன்னு கேக்குறீங்களா?
ஹலோ இபி ஆபீஸா, எப்ப சார் கரண்ட் வரும்? என்ன 1 மணி நேரம் ஆகுமா? காலையில இருந்து கரண்ட் இல்லாத என் பொண்டாட்டி என்ன போட்டு சண்டை போட்டுட்டு இருக்கா. தயவு செஞ்சு கரண்ட் அனுப்புங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் கரண்ட் அனுப்புங்க. எங்க வீட்டுக்கு மட்டுமாவது யாருக்கும் தெரியாத கொஞ்சம் அனுப்பி கொடுங்க. கரண்ட் அரை மணி நேரத்துக்குள்ள வருமா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
சரி சரி, கரண்ட் வர அரை மணி நேரம் ஆகும். சரி வாங்க, நம்ம பக்கத்து வீட்டு கடையில போய் 2 துணி எடுத்துட்டு வந்துடலாம். எனக்கு சுத்தமா துணியே இல்ல.
என்ன chinnaponnu, எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லுங்க.
என்ன chinnaponnu, நாங்கெல்லாம் துணியை எடுக்க போனா 5 நிமிஷத்துல ஒரு சட்டையை எடுத்து பில்ல போட்டு கொண்டுன்னு வந்துருவா. ஆனா நீங்கெல்லாம் ஒரு துணியை எடுக்க போனா ஒரு நாள் உங்களுக்கு பத்தல. சுத்தி சுத்தி ஓடி இருந்தாலும் ஒரு சாரி தான் எடுத்துன்னு வரீங்க. அது எப்படி chinnaponnu?
ஏங்க இந்த சந்தேகம் உங்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும்.
ஆமா, அந்த சந்தேகத்தை தான் சொல்லு.
அது ஏன்னா நாங்க கட்டின புருஷனை தான் எங்களுக்கு சரியா செலக்ட் பண்ண தெரியல. அட்லீஸ்ட் நாங்க கட்டுற புடவையாவது நல்லா இருக்கணும்ல, அதுக்கு தான் எங்களுக்கு ஒரு நாள் பத்துறது இல்ல.
எங்களை போட்டு கிறுக்கனா ஆக்கிட்டு இருக்கீங்க.
உண்மையை சொன்னா கசக்கத்தான் செய்யும். ஏங்க நான் ஒண்ணு சொன்னா கோவப்பட மாட்டீங்களே?
கோபப்பட மாட்டேன், கோபப்பட மாட்டேன் சொல்லு. அதெல்லாம் கோவப்பட்டு எத்தனையோ நாள் ஆச்சு.
ஏங்க நம்ம தெரு லேடிஸ் எல்லாம் எல்லாருமே சேர்ந்து நாங்க டூர் போகலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம் 2 வாரத்துக்கு. அதுக்கு எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அதான் உங்ககிட்ட கேக்குறேன்.
எவ்வளவு chinnaponnu?
ஒரு 30,000 தந்தீங்கன்னா போதும்.
30,000மா? 30,000 என்ன 30,000? 50,000 தர. நீ போயிட்டு வா. 2 வாரம் என்ன, ஒரு மாசம் கூட நீ டூர் போயிட்டு வா.
என் மேல உங்களுக்கு எவ்வளவு பாசங்க, நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேனே.
பாசமா பாசம், 2 வாரம் நிம்மதியா இருக்கும்ல.